வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கீரை அப்படின்னாலே இரும்புச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு மட்டும் தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கீரைகளில் இல்லாத கனிமச்சத்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒவ்வொரு கீரைக்குமே ஒவ்வொரு தனித்தன்மையும் மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக நம்ம பசலைக்கீரை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். ஸோ இந்த பசலைக்கீரை வந்து மிக எளிதாக கிடைக்கக்கூடிய கீரை. வீடுகளில் தொட்டியில் வைத்து கூட இதை நம்ம வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்பு சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் வந்து அதிக அளவில் இருக்குது. இந்த கீரையை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். ஸோ நமக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது. இந்த பசலைக்கீரையில் மெக்னீசியம் சத்து இருக்கிறதால இது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தையும் இது நமக்கு மேம்படுத்தும். மணத்தக்காளி கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்னு நமக்கு தெரியும். மணத்தக்காளி கீரையில விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்ஸ்களும் அதிகமாக இருக்கு. இந்த கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடல்ல ஏற்படக்கூடிய புண்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை இந்த கீரையை தடுக்கும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி இந்த கீரையை வந்து உணவுகளை வந்து சேர்த்துக் கொள்ளலாம். ஸோ அந்த அளவுக்கு மணத்தக்காளி கீரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதினா கீரையும் நமக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினைச்சிட்டு தான் அதை நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் புதினாவில் அதை தவிர்த்தும் நிறைய மருத்துவ பண்புகள் இருக்குது. ஸோ இந்த புதினாவில் வந்து மென்தால் பண்புகள் இருக்குது. இது விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக கொண்டிருக்கு. இது நரம்பு செல்களை தூண்டி நம்மளை எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை நம்மளுடைய நரம்புகளை வைத்திருக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்ட குறிப்பாக வந்து மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்கும், கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மையும் புதினாவுக்கு இருக்கு. கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவமைகளை அது கொடுக்கும். கருவேப்பிலை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் அது வந்து ஒரு கீரை வகை அப்படின்றது பல பேருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் நம்மளுடைய உடலுக்கு வந்து நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். வாசனைக்காக மட்டுமே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட்றணும். கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ் உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் கொண்டிருக்கிறதால இது கருவேப்பிலை வந்து பொடியாகவோ துவையலாகவோ நம்மளுடைய உணவுகளை எப்படியோ சேர்த்துக்கிட்டோம் இருக்கோம் அப்படின்னா நமக்கு ரத்த சோகையெல்லாம் அது குறைக்கும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். கண் பார்வையை வந்து கூர்மையாக வைத்திருக்கும். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணிடும். முருங்கைக்கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நலம் பெறலாம். முருங்கைக்கீரைகளை வந்து கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் வந்து கொட்டி கிடக்கக்கூடிய கீரை தான் முருங்கைக்கீரை. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய அற்புத கீரை தான் முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அனிமியாவை குறைச்சி ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை முருங்கைக்கீரை கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அந்த கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த கீரையில மூணு வகைகள் இருக்கு. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி மூணு வகைகள் இருக்கு. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகளை சரி செய்யும் பொன்னாங்கண்ணி கீரை. கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே சரி பண்ணி கண் பார்வையை நமக்கு பொன்னாங்கண்ணி கீரை கூர்மையாக்கும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து உடல் எடையும் கண்ட்ரோலில் வைக்கும். பாலைக்கீரை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிமையாகவே பசலைக்கீரை போலவே கிடைக்கும். ஸோ அதனாலே அதனுடைய மகத்துவம் குறித்து நமக்கு தெரிகிறது கிடையாது. பாலைக்கீரை நம்மளுடைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஒரு உணவு. இந்த பாலைக்கீரை வந்து மசியலாக, கடையலாக மட்டும் கிடையாது, ஸ்மூத்தியாக சேலட்களை சேர்த்துக்கலாம், தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளோட சேர்த்து சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய vitamin K, copper, zinc, potassium, magnesium இதெல்லாமே இந்த கீரை வந்து மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல் செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளும் குறைக்கும். சத்து குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணிடும். முடக்கத்தான் கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முடக்கத்தான் கீரை வந்து எலும்புகள் வலிமையாகிறதுக்கு, அதில் ஏற்படக்கூடிய இன்ஃபர்மேஷன்களை குறைக்கிறதுக்கும் நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கீரையாக இருக்குது. அதனால தான் இந்த கீரைக்கு வந்து பார்த்தோம்னா பேரே வந்து முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே இது வராமல் தடுக்க செய்யும். பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த முடக்கத்தான் கீரையை அவங்க எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரையை நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்தோ எடுத்துக்கொண்டு வரும்போது மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகளை வந்து குறைக்கலாம். எலும்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வராது. வெந்தயக்கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். வெந்தய விதைகளை எடுக்கும்போது நம்முடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அந்த மாற்றங்கள் எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையும் குறைக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இந்த வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கல் ஏற்படாமல் நமக்கு வந்து தவிர்க்கும். சிறுகீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சிறுகீரை வந்து அற்புதங்கள் கொட்டிக்கு கொடு கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இந்த விட்டமின்களும், இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிம சத்துக்களும் அதிகமாக இருக்கு. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த சிறுகீரை நமக்கு தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரையை உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை வந்து வலுவாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தையுமே நமக்கு சிறுகீரை வந்து மேம்படுத்தும். ஸோ தொடர்ந்து கீரைகளை வந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவையிலாவது ஏதாவது ஒரு கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டே இருக்கும்போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்கும். கீரையை தினசரி நம்மளுடைய உணவுகளில் பல விதங்களை சேர்த்துக்கலாம். எல்லா வித கீரைகளையுமே கடையலாகவும் பருப்பு சேர்த்து கடையலாகவும் எடுத்துக்கலாம். கீரையை வந்து நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியலாகவும் சேர்த்து சாப்பிடலாம். பாலைக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகளை வந்து சேலட் போன்றவற்றை எடுத்து சாப்பிடலாம்.
நம்ம கீரைகளை வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்ட கீரைகள் வந்து உலர்த்தி பொடி செஞ்சு அதை எடுத்துக்கலாம். ஆனால் சமைத்து உண்ணும்போது கீரைகளை எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரைகளாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ ரொம்ப நேரம் கழித்து அந்த ரொம்ப நாள் கழித்து சாப்பிடக்கூடிய கீரைகளாக இருக்கக்கூடாது. வாங்கணும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரைகளை சாப்பிடணும். கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக அதை கழுவணும், வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை அதில் அடிச்சிருப்பாங்க. அதனால் கல் உப்பு கலந்த நீரில் சிறிது நேரம் வைத்து அதை அலசுறது நல்லது. அதே போல் கீரையை வந்து சமைக்கும் போது அது எண்ணெய் அதிகமாக சேர்த்து சமைக்கக்கூடாது. அதே போல் நீண்ட நேரம் வந்து கீரையை சமைக்கக்கூடாது. அப்போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து வீணாயிடும். அப்படின்றதால நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கணும். கீரையை வந்து குக்கரில் வச்சு நிறைய பேர் சமைப்பாங்க. அந்த மாதிரி சமைக்கிறத வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. கீரையை நீங்கள் லேசாக வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதிகமாக அதை வந்து நீங்கள் சமைச்சிக்கிட்டு அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் தொடர்ந்து கீரைகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகப்படியான நார் சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஜீரண ஆற்றலை அது மேம்படுத்தும். மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். உடலினுடைய இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை வராமல் தடுத்துக்கலாம். எலும்புகளையும் வலிமைப்படுத்திக்கலாம். தொடர்ந்து கீரையை உணவுகளை சேர்க்கும் போது ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அனிமியா பிரச்சனை தடுக்கிறது, ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவையும் அது அதிகரிக்க செய்யும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி டீடாக்ஸ் செய்யறதோட கண் ஆரோக்கியத்தையும் அது அதிகரிக்கும். அதோட ரத்த சர்க்கரையினுடைய அளவு மற்றும் ரத்த அழுத்தம் ஆகிய இரண்டையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ கீரையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிபி, சுகர் ரெண்டுமே நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆக இருக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து நம்ம கீரைகளை எடுத்துக்கொண்டணும் அப்படின்றது வந்து அவசியம் இல்லை. அதாவது தினமும் நம்ம கீரைகளை சாப்பிடணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு கீரைகளை மாற்றி மாற்றி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். வெரைட்டி ஆஃப் கீரையை எடுத்துக்கொள்ளும் போது அந்த க்ரீன் வெஜிடபிள்ஸ் கூட அந்த கீரைகளை சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஊட்டச்சத்துக்கள் நமக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். நாம் நலமோடு வாழலாம். நீங்களும் கீரைகளை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.